புதுச்சேரி பிரபல ரவுடி ஐயப்பன் கொலை வழக்கில் விபசார புரோக்கர் நடராஜன் உட்பட 10 பேரை வேட்டவலம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வானரப்பேட்டையை சார்ந்த பிரபல ரவுடி ஐயப்பன் நேற்று முன்தினம் திருவண்ணாமலை நீலந்தாங்கல் பகுதியில் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக வேட்டவலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் விபச்சார புரோக்கர் நடராஜன் மற்றும் சந்துருவிற்கு லட்சக்கணக்கில் ஐயப்பன் வட்டிக்கு பணம் கொடுத்ததாகவும் அதனை அவர்கள் திருப்பி தராததால் ஐயப்பன் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் முந்திக் கொண்ட அவர்கள் கடந்த 9ஆம் தேதி புதுச்சேரியிலிருந்து ஐயப்பனை புரோக்கர் நடராஜன் தலைமையில் 8 பேர் கொண்ட கும்பல் திருவண்ணாமலைக்கு காரில் கடத்தி சென்று அவரது மனைவியிடம் ரூபாய் 6 லட்சம் பணம் கேட்டு மிரட்டி பறித்துள்ளது. மேலும் பணத்தை பெற்றுக்கொண்ட அந்த கும்பல் ஐயப்பனால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்ற நோக்கில் நீலந்தாங்கல் பகுதிக்கு ஐயப்பனை கொண்டு சென்று வெட்டி படுகொலை செய்தனர். இந்த வழக்கில் புதுச்சேரியை சார்ந்த விபச்சார புரோக்கர் நடராஜன், சந்துரு, முத்துக்குமார், ராஜேஷ், தனசேகர் என்கின்ற அஜித், புஷ்பநாதன் என்கின்ற சூர்யா, விவேக், குப்புஸ்வாமி, மணி, புவனேஷ் ஆகிய 10 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 2 கார் மற்றும் ரூபாய் 1.5 லட்சம் பணத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவான அரவிந்த் நாராயணன் என்ற குற்றவாளியை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் பல்வேறு முறைகளில் ஆன்லைன் மூலமாக 3 பேரிடம் ரூபாய் 63,000 மோசடி செய்ததாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தவணக்குப்பத்தை சார்ந்த கருப்பையா என்பவரை மொபைல் போனில் தொடர்பு கொண்ட நபர் வங்கி அதிகாரி போல் பேசி கிரெடிட் கார்டு விவரங்களை கேட்டுள்ளார். இதை நம்பி அவர் கிரெடிட் கார்டு விவரம் மற்றும் OTP எண்களை தெரிவித்துள்ளார். சிறிது நேரத்தில் அவரது வங்கிக் கணக்கிலிருந்து 49,883 ரூபாய் எடுக்கப்பட்டது. அதேபோல வைத்திகுப்பம் ஆதரேஷ் 8,000, ஆரோவில் ரவிசங்கர் 5,400 ரூபாய் என்று 3 பேர் 63,283 ரூபாய் ஏமாந்தனர். புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் வழங்கப்பட்டு வரும் 1000 ரூபாய் உதவித்தொகை 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி அரசின் 2025 2026 ஆண்டிற்கான பட்ஜெட் அறிக்கையை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். 13,600 கோடி ரூபாய் மதிப்பில் 2025 2026 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து புதுச்சேரி முதலமைச்சர் என். ரங்கசாமி அவர்கள் உரையாற்றினார். இதில் திரளான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன.
அதன்படி விவசாய தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணமாக 2000 ரூபாய் வழங்கப்படும். எந்தவிதமான உதவித்தொகையும் பெறாத குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் வழங்கப்பட்டு வரும் 1000 ரூபாய் உதவித்தொகை 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். கணவரால் கைவிடப்பட்டோர், விதவைகள் உதவித்தொகைகள் 500 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும். ரேஷன் அட்டைகளுக்கு வழங்கப்பட்டு வரும் இலவச அரிசியுடன் 2 கிலோ இலவச கோதுமை வழங்கப்படும். அரசு மற்றும் அனைத்து உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு மாலை சிற்றுண்டி வழங்கப்படும். பள்ளி மற்றும் அங்கன்வாடிகளில் வாரம் 3 நாள் வழங்கப்படும் முட்டை இனி வாரத்தில் அனைத்து நாட்களும் வழங்கப்படும் என்றார். மேலும் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று இளைநிலை கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்றும், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடி படகு 50% மானிய விலையில் வழங்கப்படும். மீனவ சமுதாய ஈமச்சடங்கு தொகை 15,000-இலிருந்து 20,000 உயர்த்தப்படும். சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதி 2 கோடியிலிருந்து 3 கோடியாக உயர்த்தப்படும். இவை உட்பட பல்வேறு அறிவிப்புகளை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். சுமார் 1 மணி நேரம் 10 நிமிடம் பட்ஜெட்டை முதலமைச்சர் தாக்கல் செய்து முடித்த நிலையில் சபையை நாளை காலை வரை ஒத்திவைப்பதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்து ஒத்திவைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை காவல் நிலைய உதவி சப் இன்ஸ்பெக்டர் லஞ்சம் வாங்கிய விவகாரம் தொடர்பாக துறை ரீதியான விசாரணை பெற்று வந்த நிலையில் அவரை பணியிடை நீக்கம் செய்து டிஜிபி அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதுச்சேரி கொம்பாகம் கமலம் நகரை சார்ந்தவர் பாபு. இவரது தாய் இந்திரா கடந்த 2022ஆம் ஆண்டு கொம்பாகம் கூட்டுறவு வங்கியில் வைத்த 8 சவரன் நகை திருடு போனது. நகையை மீட்டு தர கடந்த டிசம்பர் மாதம் முதலியார்பேட்டையில் நடைபெற்ற பொதுமக்கள் குறை தீர்ப்பு முகாமில் டிஐஜி சத்தியசுந்தரத்திடம் புகார் மனு அளித்தார். இன்ஸ்பெக்டர் கண்ணன் விசாரித்து விசாரணை அதிகாரியாக உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணியனை நியமித்தார். புகார் மீது நடவடிக்கை எடுக்க தனது வண்டிக்கு ரூபாய் 500க்கு பெட்ரோல் நிரப்பவும் தனக்கு 10ஆம் நம்பர் ஷூ வாங்க ரூபாய் 1800 பணம் கேட்டார். பெட்ரோலுக்கு ரூபாய் 500, ஷூ வாங்க சுப்பிரமணியன் கூகுள் பே அக்கவுண்டிற்கு ரூபாய் 1500 பணத்தை பாபு அனுப்பினார். மேலும் புகார் மீது நடவடிக்கை எடுக்க தொடர்ந்து பணம் கேட்டு தொந்தரவு செய்ததாக ஏஎஸ்ஐ சுப்பிரமணியன் மீது மக்கள் நீதிமன்றத்தில் டிஐஜி சத்தியசுந்தரத்திடம் புகார் அளித்தார். சுப்பிரமணியன் பணம் கேட்ட ஆடியோ, கூகுள் பே மூலமாக பணம் அனுப்பிய ஆதாரங்களும் ஒப்படைக்கப்பட்டது. இது தொடர்பாக தனி விசாரணை அதிகாரி மூலமாக விசாரணை நடத்தப்பட்டு டிஜிபி அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. லஞ்சம் வாங்கியது உறுதி செய்யப்பட்டதால் உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணியனை டிஜிபி ஷாலினி சிங் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளார்.
முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்துள்ள பட்ஜெட் மக்களுக்கு உதவாத காகிதப்பூ பட்ஜெட்டாக உள்ளது என்று சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் 2025-26 நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதல்வர் ரங்கசாமி பேரவையில் தாக்கல் செய்தார். பட்ஜெட் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்துள்ள பட்ஜெட்டில் புதிய வருமானம் ஏதும் இல்லாமல், மத்திய அரசின் சிறப்பு நிதி ஏதும் இல்லாமல் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் தேர்தலை முன்வைத்து அறிவிப்புகள் செய்திருக்கிறார்கள். கடந்த பட்ஜெட்டில் அறிவித்த திட்டங்கள் எல்லாம் கிடப்பில் உள்ள நிலையில் மணக்க மணக்க பட்ஜெட் உரை நிகழ்த்தியிருக்கிறார் முதல்வர். ஆனால் வெறும் காகித பூவாக இருக்கிறது. புதுச்சேரியின் வருவாய், செலவினங்கள், கடன் வாங்க முடியாத நிலை ஆகியவற்றை கணக்கில் கொள்ளாமல் பல்வேறு திட்டங்களை அறிவித்துள்ளார்கள். இதில் மக்கள் எதிர்பார்த்த திட்டங்கள் ஏதும் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. புதிய தொழில் கொள்கை, வணிகர்களுக்கு சலுகைகள், IT park, புதிய சுற்றுலா திட்டங்கள் எதுவும் இல்லை. இலவசங்களை அறிவித்து மக்களை ஏமாற்றி இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை மற்றும் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் கடந்த 2016ஆம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட வவுச்சர் ஊழியர்கள் தேர்தல் துறை மூலமாக பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனையடுத்து அவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவித்தார். ஆனால் இதுவரை அவர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் இன்று சட்டப்பேரவையை முற்றுகையிட உள்ளதாக அறிவித்தனர். அதன்படி ஒருங்கிணைப்பாளர் தெய்வீகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டவர்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு ஒன்று கூடினர். சட்டப்பேரவையை நோக்கி பேரணியாக செல்ல முயன்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அங்கேயே அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்தனர். சுகாதாரத்துறை வாரிசுதாரரின் கோரிக்கைகள் 15 நாட்களில் நிறைவேற்றப்படும் என்று அதிகாரிகள் உறுதியளித்ததன் அடிப்படையில் அவர்களது மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. புதுச்சேரி சுகாதாரத்துறையில் பணியின் போது இறந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி 20 நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று மறியல் போராட்டம் செய்வதாக அவர்கள் அறிவித்திருந்த நிலையில் சங்க ஒருங்கிணைப்பாளர்கள் ரமேஷ், டேவிட் ஆகியோர் தலைமையில் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கம்பன் கலையரங்கிலிருந்து ஊர்வலமாக செல்ல முயன்றனர். அப்போது அங்கு வந்த சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் அரசு ஊழியர் சம்மேளனத்தை நிர்வாகிகள் முன்னிலையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது பேசிய சுகாதாரத்துறை அதிகாரிகள் உங்களது கோரிக்கைகள் 15 நாட்களில் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்தனர். இதனால் அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். அமைப்பு சாரா நல சங்கத்தில் விண்ணப்பித்து வீட்டு வேலை செய்யும் பெண்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட வீட்டு வேலை செய்யும் பெண் தொழிலாளர்கள் பேரணியாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி CITU வீட்டு வேலை செய்யும் பெண் தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவி லாவண்யா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வீட்டு வேலை செய்யும் பெண்கள் கலந்து கொண்டு அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கத்தில் விண்ணப்பித்த வீட்டு வேலை செய்யும் பெண்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்க வேண்டும், அமைப்பு சாரா நலவாரியத்திற்கு ரூபாய் 10 கோடி நிதி ஒதுக்கி செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும், அனைத்து பணியிடங்களிலும் பணிபுரியும் பெண்களுக்கு மகளிர் தினத்தன்று ஊதியத்துடன் விடுமுறை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வஉசி பள்ளியிலிருந்து பேரணியாக வந்து மாதகோவில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி மாநில மின்துறைக்கு மத்திய அரசு ஏ கிரேட் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதால் காரைக்கால் மாவட்ட மின்துறை அதிகாரிகள் கேக் வெட்டி கொண்டாடினர். நாடு முழுவதும் உள்ள மின்துறையில் கடந்த 2023 2024 ஆண்டு நிதியாண்டு செயல்திறன் தொடர்பாக அவற்றின் நிதி நிலைமை, மின் கட்டணம் வசூல், மின் விநியோக செயல்பாட்டை மதிப்பீடு செய்து தரவரிசை பட்டியலை மத்திய மின்துறை வெளியிட்டது. இதில் புதுச்சேரி மாநில மின்துறை சிறப்பாக செயல்படுவதாகவும் மின் கட்டண வசூலை சரியாக செய்வதாகவும் புதுச்சேரி மாநில மின்துறைக்கு அதிக அளவு வருவாய் ஏற்படுத்தியதற்காக புதுச்சேரி மாநில மின்துறைக்கு மத்திய மின்துறை அமைச்சகம் ஏ கிரேடு தரவரிசை சான்றிதழ் வழங்கியுள்ளது. இதனையடுத்து புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மின்துறை ஊழியர்கள் இதனை கொண்டாடி வரும் நிலையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் இன்று மாவட்ட தலைமை மின் அலுவலகத்தில் மின்துறை செயற்பொறியாளர் அனுராதா தலைமையில் 100க்கும் மேற்பட்ட மின்துறை ஊழியர்கள், அதிகாரிகள் கேக் வெட்டி கொண்டாடி தங்களது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினார்கள். மேலும் சிறப்பாக செயல்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு வாழ்த்தும் தெரிவிக்கப்பட்டது. பெத்திச்செட்டுப்பேட் அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர் சாலை செல்வம் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட பெத்திச்செட்டிப்பேட் அரசு தொடக்கப்பள்ளியில் பட்டமளிப்பு விழா மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசும் வழங்கும் விழா பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது.
பள்ளியின் தலைமை ஆசிரியை தமயந்தி ஜாக்லின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக எழுத்தாளர் சாலை செல்வம், நாவலர் நெடுஞ்செழியன், குளோபல் ஹியூமானிட்டி சமூக சேவையின் தலைவர் ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கி பாராட்டினார்கள். முன்னதாக குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவில் ஆசிரியர்கள் நந்தினி, தேவி, கீதா, கலையரசி, அனிதா, ஜேம்ஸ்குமார், குமரேசன், கலைவாணி, ஷியாமலா, ரம்யா, இசையமுது, சுரேஷ், சிவகாம சுந்தரி, உமாமகேஸ்வரி, செல்வி உட்பட பள்ளியின் ஊழியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கம் தொகுதி மொளப்பாக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதி மொளப்பாக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் வரவேற்புரை பட்டதாரி ஆசிரியர் லோகநாதன் வாசிக்க பள்ளியின் தலைமை ஆசிரியர் புனிதவதி முன்னிலை வகித்தார். பள்ளியின் ஆண்டிருக்கையை ஆரம்ப பள்ளி ஆசிரியர் மகேஷ் வாசித்தார். இந்த விழாவில் புதுச்சேரி முதன்மை கல்வி அலுவலர் மோகன் தலைமை வகிக்க சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சட்டப்பேரவை துணை சபாநாயகர், நெட்டப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜவேலு கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். மேலும் பள்ளியின் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கிய பள்ளியின் ஆசிரியை புஷ்பவல்லி மற்றும் ஆசிரியை திரு முருகவாதி நன்றி உரையாற்றினர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் லோகநாதன், ஜெயந்தி, மூர்த்தி, கிருபா, மகேஸ்வரி, நிஷ்கலா, கௌசல்யா, சத்யா மற்றும் சந்தியா, பள்ளியின் அனைத்து நிலை ஊழியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நலவாடு கடல் தீர்த்தவாரி பெருவிழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். தவளக்குப்பம் அடுத்த நலவாடு அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில், அருள்மிகு ஸ்ரீ தில்லையம்மன் திருக்கோவில் 10ஆம் ஆண்டு மாசிமகம் கடல் தீர்த்தவாரி பெருவிழாவில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தின் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு தீர்த்தவாரியில் கலந்து கொண்ட சுவாமிகளை பார்வையிட்டு தரிசனம் செய்தார். அகத்தியர் திருமணம், தனுஷ்கோடி ஜே ஜே ராம்சித்தர் சுவாமிகள் ஆலய சின்ன ராமேஸ்வரம் ஸ்ரீ சிவ ராமநாத சுவாமி உடனுரை பரிவர்த்தினி சுவாமியை தரிசனம் செய்து தீர்த்த கலசத்துடன் சென்று சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் மற்றும் வலம்புரி சங்கினால் பாலபிஷேகம் செய்தார். தொடர்ந்து கோவில் நிர்வாகிகள் சார்பில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று ஆலய நிர்வாகிகளிடம் கோவில் வளர்ச்சிக்கு நிதி வழங்கினார். அவருக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்.
இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் இந்தியன் லாரி ஓட்டுநர்கள் சார்பில் மாசிமக பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு 24வது வருடமாக அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை மாநிலம் உதயம்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கடந்த 23 வருடங்களாக அருகிலுள்ள இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் இந்தியன் லாரி ஓட்டுநர்கள் மாசிமக பிரம்மோற்சவத்திற்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதான சேவையை செய்து வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தற்போது 24ஆம் ஆண்டு அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் லாரியில் இரவு முழுவதும் உணவை தயார் செய்து சுமார் 5 வகையான உணவுகள், ஒரு இனிப்பு என்று இந்த ஆண்டு அன்னதானம் சேவை செய்தனர். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்து வரும் ஓட்டுநர்கள் சங்க நிர்வாகிகளான உதயகுமார், மனோகரன், சரவணன், காசிலிங்கம், திருமலை, ராஜன், ஐலி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட இன்றைய லாரி ஓட்டுநர்கள் இதில் பங்கேற்று மாசிமக தீர்த்தவாரியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானத்தை வழங்கினர். மேலும் 24ஆம் ஆண்டு சேவையை பாராட்டி பக்தர்களும் பொதுமக்களும் அன்னதானத்தை பெற்று பயனடைந்தனர். காரைக்காலில் மாசி மகத்தையொட்டி மண்டபத்தூர் கடற்கரையில் விநாயகர், முருகன், சிவன், பெருமாள் உள்ளிட்ட 17 சுவாமிகள் தீர்த்தவாரியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் மண்டபத்தூர் கடற்கரையில் மாசி மகத்தை முன்னிட்டு வரிச்சிக்குடி ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலய பஞ்சமூர்த்திகள், மேலகாசக்குடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், வரிச்சிக்குடி ஸ்ரீ வரதராஜ பெருமாள், திருவேட்டக்குடி ஸ்ரீ திருமேனி அழகர், வரிச்சிக்குடி ஸ்ரீ அகதீஸ்வரர் உள்ளிட்ட 17 சுவாமிகள் தீர்த்தவாரிக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். முன்னதாக அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அப்போது சுவாமிகளை பக்தர்கள் சுமந்து அலைகளுக்கு இடையே சென்று சுற்றி வந்தனர். கடற்கரையில் குவிந்திருந்த பக்தர்கள் கடல் நீரை வாரி சுவாமியின் மேல் அடித்து ஆரவாரம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு மகா தீபாரதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் admk மாவட்ட செயலாளர் MP Omalingam, Varichikudi, Mandapattur, Melakasakudi கிராமங்களின் பஞ்சாயத்தாளர்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். அதிகப்படியான பக்தர்கள் குவிந்ததால் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் NKB chamber மூலமாக அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு ஸ்ரீராம் நகர் ஆச்சரியபுரம் பகுதியில் ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை தில்லை சபாபதி, வழக்கறிஞர் சண்முகம், செந்தில்வேலன், மணி, சண்முக சுந்தரம், அமிர்தராஜன், ஆனந்தராஜன், ராஜா, ஆறுமுகம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு நித்யா பேக்கேஜிங் சார்பில் 3வது வருடமாக அன்னதானம் சிறப்பாக வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஒதியப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பல்வேறு தரப்பினரும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் சுமார் 1500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நித்யா பேக்கேஜிங் இணை இயக்குனர் தாமோதரன், இயக்குனர் விஜயராமன் மற்றும் கம்பெனி ஊழியர்கள் செந்தில், ஆறுமுகம், மாணிக்கம், பச்சைமுத்து, சுரேஷ் இவர்கள் உட்பட திரளானோர் ஊழியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூர் மணவெளி பகுதியில் திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த பக்தர்களுக்கு தியாகி சுப்பிரமணியன் என்கின்ற பெருமாள் படையாட்சி அறக்கட்டளை சார்பில் 13ஆம் ஆண்டு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் மணவெளி பகுதியில் தியாகி சுப்பிரமணியன் என்கின்ற பெருமாள் படையாட்சி அறக்கட்டளை சார்பில் திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு தொடர்ந்து 13ஆம் ஆண்டு அறுசுவை அன்னதானம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜன் மற்றும் ஞானசுந்தரம் ஏற்பாட்டில் வேமனவெளி பகுதியில் வழங்கப்பட்ட அன்னதான நிகழ்வில் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பாளருமான வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கி அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் உட்பட வேமனவெளி கிளைக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு வைத்திக்குப்பம் கடற்கரையில் காவல்துறை சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் மாசிமகம் ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்நிலையில் மாசிமகத்தை முன்னிட்டு புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள கோவில்களில் இருந்து உற்சவ மூர்த்திகள் கொண்டுவரப்பட்டு தீர்த்தவாரி நடைபெற இருப்பதை ஒட்டி கடற்கரையில் பந்தல் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் பொதுமக்கள் சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்யவும் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அசம்பாவித சம்பவங்கள் நடக்காத வண்ணம் காவல்துறை சார்பில் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். போக்குவரத்து நெரிசலை தடுக்க வாகனங்கள் மாற்றுப்பாதையில் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாத வகையில் கண்காணிப்பதற்காக ஆங்காங்கே கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. ட்ரோன் கேமரா மூலமாக கண்காணிக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரியில் 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உதயம்பட்டு அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாசிமக தீர்த்தவாரி விழாவில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த உற்சவ மூர்த்தி சுவாமிகளை வரவேற்று சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் சாய் இளங்கோவன், அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி, ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் உட்பட முக்கிய பிரமுகர்கள், பாஜக கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நடைபெற்ற அன்னதான விழாவில் பொதுமக்கள் திரளாக பங்கேற்று அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேமனவேலி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர், பழங்கள், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருவேணி நகர் பக்த அன்பர்கள், அறங்காவலர் குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஓதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாரதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் அரியாங்குப்பத்தை சார்ந்த ஜெயமூர்த்தி அவர்களின் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி உதயம்பட்டு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக பிரம்மோற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் முதியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சங்கராபரணி நதிக்கரையின் வடபுறம் அமையப்பெற்றுள்ள திரு காசி சேத்திரம் என்று அழைக்கப்படும் காசியினும் வீசமிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சி கடந்த வாரம் 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்று நேற்று முன்தினம் திருக்கல்யாண உற்சவம் உள்ளிட்ட சிறப்பு உற்சவங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து இன்று ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாத சுவாமி அதிகார நந்திகள் சங்கராபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி செய்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்தனர். மேலும் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சிக்கு பல்வேறு ஊர்களிலிருந்து தீர்த்தவாரி நிகழ்ச்சிக்கு கொண்டு வரப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி, விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கூனிமுடக்கு அருகே வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாக குழுவினர் மற்றும் வளர்பிறை பிரதோஷத்தை ஏற்று போற்றியவர் ஜெய்சங்கர், சரஸ்வதி அம்பாள் குடும்பத்தினர் பிரதோஷ வழிபாட்டில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.